அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் முனீரா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹக்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி ஸமீல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபி த்தீனி வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் ததபர்ரஉ வ துக்ஸிது இலைக்கும் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். சதகல்லாஹு மௌலானா அலீம். சத்தக ரசூலு நபியில் கரீம். நஹ்னு அலா தாலிக் மின ஷாஹிதீன் வ ஷாக்கிரீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹிற்கே உதித்தாகட்டும். உமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் நமக்கு இஸ்லாமியர்களுக்காக வேண்டி நிறைய விஷயங்களை சொல்லித் தருகிறார். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் இடத்தில் எப்படி நடக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் தன் தந்தையிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், ஒரு தாயிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், ஒரு சகோதரனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய பட்டியல் இருக்கிறது. ஆனால் நாம் இன்னைக்கு பேச வேண்டியது என்னன்னா, ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் அல்லாதவரிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், இஸ்லாம் அதை பற்றி என்ன சொல்லுகிறது, குர்ஆன் அதை பற்றி என்ன சொல்லுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களிடத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய உறவு என்பது வெறுப்பானதா வெறுப்பில்லாததா என்று சொல்லுகின்ற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் இல்லாதவரிடத்தில் உறவு வைத்துக் கொள்வது, உறவுன்னு சொன்னா நட்பு வைத்துக் கொள்வது வெறுக்கத்தக்கது அல்ல என்று சொன்னார்கள். பிரியத்திற்குரியதுதான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் குர்ஆனிலே அதைத்தான் சொல்லுகிறான். நீங்கள் அவரிடத்தில் பேசினால் அழகாக பேசுங்கள் என்று சொல்லுகிறான் அல்லாஹ் குர்ஆனிலே. அவர்களிடத்திலே நீங்கள் அழகான முறையிலே பேசுங்கள் என்று சொல்லுகிறான். நீங்கள் அவர்களிடத்திலே நீங்கள் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் செய்து கொண்டால் நல்ல முறையிலே செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடத்திலே நட்பு கொண்டிருந்தார்கள், கிறிஸ்தவர்களிடத்திலே நட்பு கொண்டிருந்தார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது கூட பெருமானாருக்கு வழிகாட்டியவர் ஒரு யூதர் தான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமான விஷயங்களில் கூட முஸ்லீம் அல்லாதவர்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்பதை, அவர்களோடு எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் ஹதீசுகளிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மறுக்கக்கூடியவர்களிடத்திலே நீங்கள் வேண்டுமானால் உறவு இல்லாமல் இருந்து கொள்ளலாம், இஸ்லாத்தை மறுக்காதவர்கள் இருப்பார்கள். 100க்கு 95% இஸ்லாத்தை யாருமே மறுக்க மாட்டாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள். ஏதோ 5% தான் அது ஆதாயத்திற்காக வேண்டி, அரசியலுக்காக வேண்டி, அரசியல் தந்திரத்திற்காக வேண்டி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அவர்களிடத்தில் ததபர்ரஉ, நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், வ துக்ஸிது, அவரிடத்தில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக நீங்கள் தெரிந்து அவர்கள் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் முஸ்லிம் என்று பள்ளிவாசலில் அடையாளப்படுத்த முடியாது. மூன்று விஷயங்களின் மூலமாகத்தான் அவன் அடையாளப்படுத்த முடியும். பள்ளிவாசல்ல வந்து எல்லாருமே முஸ்லீமாக தான் இருப்பாங்க. சிலர் தொழுவாங்க, சிலர் தொழுகாம இருப்பாங்க, சிலர் குர்ஆன் ஓதுவாங்க, முஸ்லீம்கள் தொப்பி போட்டிருப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு முஸ்லீம் அவன் முஸ்லீமாக இருக்கிறானா என்றால் மூன்று விஷயத்தில் பார்க்க முடியும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்று, பக்கத்து வீட்டுக்காரிடத்தில் விசாரித்தால் முஸ்லீமுடைய தன்மைகள் தெரிந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையிலே முதல் முதல்ல உங்கள்கிட்ட விசாரணை உங்களை பற்றி யாரிடத்தில் விசாரணை செய்யப்படும் என்று சொன்னால் உங்கள் பக்கத்து வீட்டாரிடத்தில் தான் விசாரணை செய்யப்படும். அவன் சரி என்று சொன்னால் அல்லாஹ் அவனை நல்லவனாக ஏற்றுக்கொள்வான். நாம் சரியில்லாமல் அங்கள் மாறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே நாம் மாட்டிக்கொள்வோம். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் முஸ்லீமா இருந்தாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு யூதர் தான். அவர் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லைக்கு மேல் தொல்லை தந்தவர் தான். பெருமானார் எப்படி நடந்து கொண்டார்கள்? நிறைய தொல்லைகள், எப்பொழுது பார்த்தாலும் பெருமானாரின் மீது நிறைய காழ்ப்புணர்ச்சிகள், சில வார்த்தைகளை பேசுவது, திட்டுவது. ஆனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அவர்கள் பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அறியாமையாக பேசுகிறார் என்பதை விட்டுவிட்டார்கள். ஒரு நாள் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த யூதனுடைய மகனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடல்நிலை சரியில்லை என்று தகவல் தெரிந்த முதல் ஆளாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் விசாரித்தார்கள்.
எதிரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் மார்க்கத்தில் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறார் என்று சொன்னால் முதல் உரிமை அவர்களைத்தான் போய் பார்க்க வேண்டும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்பொழுதுதான் முஸ்லிம்கள் அவர்களுடைய தன்மைகள் பண்பாடுகள் எல்லாம் பக்கத்து வீட்டிலிருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு முஹத்திஸ், மிகப்பெரிய முஹத்திஸ் இருந்தார்கள். அவர் வீட்டு பக்கத்துல ஒரு யூதர் இருந்தார். அந்த யூதர் என்ன செஞ்சாருன்னா, அந்த வீட்டை விற்கிறதுக்கு முயற்சி செஞ்சார். தன் வீட்டை விற்க போறார். பக்கத்துல அப்துல்லா இப்னு முபாரக் இருக்கிறார். விலை பேசப்படுகிறது. சொல்றாரு 2 லட்சம் சொல்றாரு. மக்கள்லாம் கேட்கிறாங்க, இந்த இடத்துல 1 லட்சம் தானே, நீங்க 2 லட்சம் சொல்றீங்களேண்டா. இப்ப அவர் சொன்னார், அந்த யூதரு 2 லட்சம் எதுக்கு கேட்கிறேன்னு சொன்னா, நான் இந்த வீட்டை வித்தால் இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அப்துல்லா இப்னு முபாரக் என்ற ஒரு நல்ல முஸ்லிம், அவரை விட்டு செல்லுகிறேன், அதனால இந்த வீட்டுக்கு 2 லட்சம். கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லிம்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாமானார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படித்தான் ஆக வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மரியாதையோடு பழக வேண்டும். அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் தான், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான், இருந்தாலும் அவர்களிடத்திலே மரியாதையாக பழக வேண்டும் என்று சொன்னார்கள். மத கலாச்சாரங்களை அவர்களுக்கு முன்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள். அவர்களுடைய கலாச்சாரங்களை அவர்களுடைய மனதை புண்படுத்தும்படி சொல்லக்கூடாது. அவர்கள் கலாச்சாரத்தில் அவர்கள் இருக்கட்டும், உங்கள் கலாச்சாரத்தில் நீங்கள் இருங்கள் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நல்லொழுக்கத்தோடு கடைபிடியுங்கள், அவர்களிடத்திலே எதை இருந்தாலும் அவர்களிடத்தில் நல்ல விஷயங்களை பேசுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களை, அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஏதாவது அவர் உங்கள் விஷயத்துல தப்பாக நடந்து கொண்டால் மன்னித்து பழகுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொறுமையோடு அவரிடத்தில் பேசுங்கள் என்று சொன்னார்கள். முடிந்த அளவிற்கு அவருக்கு தேவை ஏதாவது இருக்குமே ஆனால் உதவி செய்யுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு உதவிக்கரங்களை நீட்டுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவரிடத்தில் வியாபார வணிகங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் ஏமாற்றம் மட்டும் செய்து விடாதீர்கள். அவர்களிடத்தில் நீங்கள் வியாபாரம் செய்தால், வணிகங்கள் செய்தால், கொடுக்கல் வாங்கல் இருந்தால் ஏமாற்றி விடாதீர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒப்பந்தங்கள் ஏதாவது செய்திருந்தால், நீங்கள் அவரிடத்தில் ஏதாவது ஒப்பந்தங்கள் செய்திருந்தால் அதை சரியாக அந்த ஒப்பந்தத்திலே நீங்கள் ஒப்பந்தம் மீறி விடாதீர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களால் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு எந்த பாதகங்களும் இல்லாமல் நடப்பதை விட ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலே எந்த ஒரு அவரால் கைகளிலாலோ நாவினாலோ எதாலும் தொந்தரவு ஏற்படக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைருன் நாஸ் my யன்ஃபஉன் நாஸ் என்று சொன்னார்கள். மனிதர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? முஸ்லிம்கள் சொல்லல பெருமானார், மனிதர்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? தன் கையாலோ தன் வாயாலோ யார் அடுத்தவர்களுக்கு தொந்தரவு தரவில்லையோ, தன் கையாலோ தன் வாயாலோ அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல மனிதர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க வீட்டுல ஜனாசா விழுந்துடுச்சுன்னு சொன்னா முதல் ஆளாக போங்க, அங்க துக்கத்தில் நீங்கள் முதல் ஆளாக நீங்கள் இருங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத்தான் பெருமானார் இஸ்லாமிய கலாச்சாரத்தை அழகாக சொல்லிக் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இஸ்லாமியர்களுடைய மரியாதை உள்ள தன்மை என்பதாக சொன்னார்கள். அவர்கள் இஸ்லாத்தை அவர்களிடத்திலே அழகிய முறையிலே எடுத்துச் சொல்லுங்கள். இஸ்லாத்துல இதுதான் இருக்கின்ற விஷயங்களை அவங்களுக்கு நல்ல முறையில எடுத்து சொல்லுங்க, ஆனால் அவர்களை நீங்கள் வற்புறுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, ஒரு படி இறங்கி சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க ஜனாசா போகுதுன்னு சொன்னா நீங்க எழுந்து நில்லுங்கன்னு சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சஹாபாக்களுக்கு மத்தியில உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு யூதர் ஜனாசா போகுது தெருவுல, பெருமானார் எந்திரிச்சு நின்றாங்க. சஹாபாக்கெல்லாம் கேட்டாங்களாம், ஒரு யூதர் தானே நாயமே, அவர் முஸ்லீம் இல்லையே, அவர் யூதர் தானேன்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது ஒரு உயிர் தானே, அந்த உயிருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று. உயிருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் இருக்கிறது, அந்த அடிப்படையிலே செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதாக வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடத்தில் இப்படி நடந்து கொள்ள சொன்ன பெருமானார் அடுத்து சொன்னார்கள், அவரோடு நீங்கள் பயணம் செய்தால், முஸ்லிம் அல்லாதவர்களோடு நீங்கள் பயணித்தால், பயணம் போறீங்க, அப்படி பயணம் போனால் அவரிடத்தில் நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது சாப்பிட்டால் அவருக்கு கொடுத்து பழகுங்கள். நீங்கள் உட்காரும் பொழுது அவர்களுக்கு இடத்தை அதிகமாக கொடுத்து அவர்களுக்கு இடம் கொடுங்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா உரிமைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இது முஸ்லிம்களுக்கு அல்ல, முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லிம்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவதாக சொன்னாங்க, நீங்கள் அவரிடத்தில் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் வைத்திருந்தால் நல்ல முறையிலே நியாயமாக செய்யுங்கள். என்ன விலைக்கு பேசுனீங்களோ அந்த விலையே கொடுங்க.
அது நீங்க விலை ஏற்றமாகி விட்டாலும் பேசிய விலையிலே நீங்கள் பேசின ஒப்பந்தத்தை சரியாக நீங்கள் ஒப்பந்தம்படி நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக சொன்னார்கள், முடிந்த அளவு ஒரு முஸ்லிம் ஒரு காஃபிரிடத்திலே நடந்து கொண்டு அவன் முடிந்த அளவு அவரை அபூபக்கராக மாற்ற பாருங்கள். முடிந்த அளவு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை போன்று மாற்றுவதற்கு பாருங்கள். முடிந்த அளவு அபூ தாலிபை போன்று மாற்ற பாருங்கள். மூன்றாவதாக மாற்றி விடாதீர்கள், அவரை அபூ ஜஹிலாக மாற்றி விடாதீர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்று நாம் சகோதர சமயத்தவர்களிடத்திலே எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானாரும் அல்லாஹும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். இன்றைய கால கட்டங்கள் மிக அவசியமான விஷயம். இன்னைக்கு நாம் முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலே நாம் நல்ல முறையிலே நடந்து கொண்டால்தான் ஏதாவது ஒரு உரிமையை கேட்டு பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களோடு சேர்ந்து நாம் உரிமைகளை பெறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி முஸ்லீம் அல்லாதவர்களிடத்தில் நடந்து கொண்டார்களோ அதுபோன்று நாமும் நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.